அன்பானவர்களே, வணக்கம். இன்றைய வீடியோவில் நாம் பிரம்ம முகூர்த்த நேரம் என்ற அதிசயமான அற்புதமான நேரத்தின் நன்மைகளை பற்றி விரிவாக பார்க்கலாம். பிரம்ம முகூர்த்த நேரம் என்பது 3:30 அதிகாலை 3:30 5:30 வரை இருக்கிற நேரத்தை தான் பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா வாழ்க்கையில நம்ம முன்னேற்றமான பாதைக்கு போயிடலாம். அந்த நேரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும், அதனால வந்து என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. அதிகாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு சத்தமுமே இருக்காது, ரொம்பவும் நிசப்தமான ஒரு நேரம். அந்த நேரத்தில் நம்ம தியானம் பண்ணணும் அப்படின்னா தியானம், ஜபம் எது வேணாலும் பண்ணலாம். தன்னோட மனசுக்கு விருப்பமானது எதுவோ அதை நீங்கள் பண்ணலாம். அந்த நேரத்தில் நம்ம அதை பண்ணும்போது நம்மளோட மனம் சீக்கிரமாகவே நம்மளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வருங்க. நம்மளோட சிந்தனைகள் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்கிறத மட்டும்தாங்க கேட்கும். நம்மளோட கான்சன்ட்ரேஷன் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம எதை ஃபோக்கஸ் பண்ணுறோமோ அந்த கோலை நம்மளால் அச்சீவ் பண்ண முடியும். நம்ம அந்த நேரத்தில் எழுந்து டைரி இல்லை நோட்டில் வந்து நமக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் நடந்துட்டு தான் நினச்சி டெய்லியும் 108 முறை எழுதுனீங்க அப்படின்னா அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். மாணவர்களுக்கு இந்த நேரம் ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் அவங்க படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து எளிதில் மனப்பாடமாகும். அந்த நேரம் ஒரு அற்புதமான நேரமாகவும் அமையிறதுனால ஈஸியாக வந்து அவங்களால ஒரு விஷயத்தை படித்தாங்க அப்படின்னா அதை அப்சர்வ் பண்ணிக்கவும் முடியும். அதிகாலை நேரமான அந்த 3:30 மணிலேருந்து 5:30 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தில் ஆக்சிஜன் அளவு அதிகமாக இருக்குங்க. அந்த நேரத்தில் எழுந்து மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், யோகா இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று பண்ணும்போது நம்மளுடைய மெட்டபாலிசம் வந்து அதிகரிக்குங்க. அதே மாதிரி வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து அதிகரிக்கும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க அதிகாலை நேரத்தில் எழுந்து பிராணாயாமம், இந்த மாதிரி மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணும்போது அவங்களோட சுவாச பிரச்சனைகள் எளிதில் சீராகி அதில் அந்த ஆரோக்கிய பிரச்சனையிலேருந்து அவங்க சீக்கிரமாகவே விடுபடுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்த நன்மை இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது மற்ற நேரத்தில் நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு 108 முறை சொன்னாலும் ஓரளவுக்கு பலன் கிடைக்கும். ஆனால் பிரம்ம முகூர்த்த நேரமான அந்த விடியற்காலை நேரம் சொல்லக்கூடிய ஒரு வரி மந்திரமாக இருந்தாலும் அது 108 முறை சொன்னதற்கு சமானங்க. அதனால வந்து அந்த காலத்தில் வேதங்கள் எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நேரமாக எழுந்து ஆன்மீக குருக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் ஜபம் பண்ணுவாங்க. தம் மனசுக்கு பிடிச்ச தியானம் இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அந்த நேரத்தில், அதாவது விடியற்காலை பொழுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு விடியல் வாழ்க்கையை தேடி தரக்கூடியதாக அந்த நேரம் இருக்குங்க. நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் எழுந்து மாணவர்கள் படித்தாங்க அப்படின்னா அவனோட சிந்தனைகள் எல்லாமே ஒரே நிலையில் இருக்கிறனால அவங்க படிக்கிற படிப்பை வந்து ஈஸியாக அவங்களோட மைண்டில் சேவ் ஆகுங்க. மனம் வந்து ஒரு நிலையில் நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அந்த வேலைக்கு உண்டான பவர் எப்பவுமே அதிகமாக தான் இருக்குங்க.
சரிங்களா? ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் படிக்கும்போது நம்மளோட மனம் தெளிவாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்தையும், கஷ்டமான பாடத்தையும் கூட நம்ம ஈஸியாக புரிஞ்சு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம பழகிக்கிட்டோம் அப்படின்னாவே நம்ம வாழ்க்கையில் நெகட்டிவ் தாட்ஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிருங்க. எப்போவுமே வந்து நம்ம பாசிட்டிவ்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். பாசிட்டிவ் தாட்ஸும் நமக்குள்ள இன்க்ரீஸ் ஆகுங்க. மனம் வந்து எப்போவும் ஒரு விதமான அமைதியாகவும் இருக்கும். பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃபும் கிடைக்கும். யார் மேலேயும் நம்ம சீக்கிரம் கோவப்பட மாட்டோம், யார்கிட்டையும் கோவத்தையும் காட்ட மாட்டோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடன்ஸ் லெவல் எக்ஸட்ரா அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் இன்க்ரீஸ் ஆகவே ஆகுங்க. ஸோ பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து நம்ம இதையெல்லாம் ஃபாலோ பண்ணும்போது நம்மளோட வாழ்க்கை வந்து உண்மையாகவே ஒரு நல்ல நிலைமைக்கு போகும். அதுக்கு உதாரணமே நான் தாங்க. செல்வ வளம், வளர்ச்சி எல்லாமே நமக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு ஈர்த்து கொடுப்பாருங்க. அந்த வாழ்க்கையை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேலே ஏறி கொண்டு வரவும் முடியும். ஆக நீங்களும் நாளையிலேருந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை சரியாக பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையும் ஒரு புது ஒளியால் ஜொலிக்கும்.